Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே உள்ள அமராவதி அணையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதிகளான பாம்பாறு, தூவானம், காந்தலூர் போன்ற இடங்களில் நேற்று இரவு முதல் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக மறையூர் கோவில் கடவு பகுதியில் உள்ள பாம்பாற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தற்போது அமராவதி அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு நான்காயிரத்து நாற்பத்தி ஏழு கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் மொத்த கொள்ளளவு தொன்னூறு அடியாக இருக்கும் நிலையில் தற்போது நீர்மட்டம் எண்பத்தி எட்டு புள்ளி ஐந்து இரண்டு அடியாக உயர்ந்துள்ளது. இதனால் அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பிரதான மதகுகள் வழியாக வினாடிக்கு நான்காயிரத்து இருநூற்று தொன்னூற்றி எட்டு கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கரையோர கிராமங்களான கல்லாபுரம், ருத்ராபாளையம், கொழுமம், மடத்துக்குளம், காரத்தொழவு உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு பொதுப்பணித்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருவதால் அதிகாரிகள் நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். மேலும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மீட்பு பணிகளுக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. பொதுமக்கள் அதிகாரிகளின் அறிவுரைகளை பின்பற்றி பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.